உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பார்ந்தவர்களே, மரியன்னையின் ஓர் ஆண்டில் வீடி வழி விவிலிய வாசிப்பு திட்டத்தின் நூற்றி இருபத்தி எட்டாம் நாளில் இன்று நாம் நுழைந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு சாமுவேலில் பத்தாம் அதிகாரம் மட்டும் வாசிப்போம். ஒன்று குறிப்பேடில் பதிமூன்றாம் அதிகாரம் மட்டும் வாசிப்போம். கூடவே மூன்றாவது வாசகமாக திருப்பாடல் முப்பத்தி ஒன்று இன்றைக்கி நம்ம வாசிப்போம். இன்றைக்கி ரெண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தில் அன்பார்ந்தவர்களே, நம்ம ஏற்கனவே ஞாபகம் இருக்கா, நம்ம இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக பாலாக் அரசன் அந்த ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருந்து இஸ்ரேல் மக்களை பார்த்து இந்த பிலேயாம்ன்ற அந்த குறி சொல்லுகிறவரை கூப்பிட்டு இஸ்ரேல் மக்கள் மேலே சாபத்தை கொடுக்க சொல்லி அவர் கூப்பிடுவார் இல்லையா? நம்ம அந்த கழுதையெல்லாம் பேசுமே, நம்ம ஏற்கனவே வாசித்தோம். ஸோ அந்த பிலேயாம் வந்து ஆக்சுவலாக ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வார்த்தை இஸ்ரேல் மக்களை ஆசீர்வாதமாக. ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கையில் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபது வாசிச்சோன்னா அந்த பகுதியில் சொல்லுவார், யாக்கோபிலிருந்து ஒரு விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று புறப்படும். ஸோ இது நமக்கு நன்றாக தெரியும், இது ஆண்டவர் இயேசுவை குறிக்கக்கூடியது. ஒரு செப்டர் will rise, ஒரு செங்கோல் புறப்படும், அது வந்து அந்த அரசரை குறிக்கக்கூடியது, அரச அந்த அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இன்னைக்கு அதுக்கப்புறம் அந்த அந்த பதினேழுலேருந்து இருபது வசனங்களை எண்ணிக்கையில் வாசிச்சோன்னா தெரியும், மோவாபியர்கள், ஏதோமியர்கள், அமலேக்கியர்கள், அம்மோனியர்கள் இவங்க எல்லாரையும் வந்து அந்த செங்கோல் வந்து அவர்கள் எல்லாத்தையுமே தோற்கடிக்கும், அவங்கள எல்லாத்தையுமே அழித்து விடும் அப்படின்னு சொல்லி பிலேயாம் வந்து இறைவாக்கு உரைப்பார், கடவுளை அவருடைய வாயிலாக உரைப்பார். ஸோ அது வந்து இன்றைக்கி நிறைவேறுவதை இன்றைக்கி மொத்தமாக தாவீதில் நிறைவேறுவதை நம்ம பார்ப்போம். பின்னாடி அது ஆவிக்குரிய வகையில் மெஸ்ஸியாவிடம் ஆண்டவர் இயேசுவிடம் நிறைவேறும். ஸோ பால் பிலேயாமினுடைய அந்த இறைவாக்கு இன்றைக்கி தாவீதில் முழுமையடையாத நம்ம பார்ப்போம். இஸ்ரேலிருந்து ஒரு செங்கோல் புறப்பட்டு இவர்கள் எல்லாத்தையும் வீழ்த்தி தோக்கடிக்கிறது. சரி, இந்த ஒன்று குறிப்பேடு பதிமூன்றாம் அதிகாரத்தில் இன்றைக்கி தாவீது அழகாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, உடன்படிக்கையின் பேழையை ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்தில் கொண்டுட்டு வராரு எருசலேமுக்கு. ஸோ அதை வந்து இன்றைக்கி திரும்பவும் குறிப்பேடில் நம்ம ஏற்கனவே தெரியும், குறிப்பேடு திரும்பவும் அதை நமக்கு ரிப்பீட் பண்ணி காமிக்கணும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம அதில் பார்க்காத ஒரு சில கொஞ்சம் சேர்த்து ஒரு சில விவரங்கள் நமக்கு கொடுக்கப்படும். அதை வந்து இன்றைக்கி நம்ம பார்ப்போம் ஒன்று குறிப்பேடு பதிமூன்றாம் அதிகாரத்தில். சரி, இன்றைக்கி திருப்பாடல் முப்பத்தி ஒன்று ரொம்ப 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 முக்கியமானது. தாவீது வந்து ஆண்டவரை அவருடைய எதிரிகளிடமிருந்து விடுவிக்க சொல்லி கேட்பார். அதே நேரத்தில் அது ஒரு நன்றியாக இருக்கும். இதை வந்து டோடா சாம்ஸ் அப்படின்வாங்க. டோடா சாம்ஸ் அப்படின்னாக்க இது ஆரம்பிக்கிறது அதனுடைய அந்த பிரச்சனைகளை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முடிவு ஆண்டவர் அவரை விடுதலை செய்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கும். ஸோ இதில் நம்ம நல்லா நோட் பண்ணி பார்த்தோன்னா ஆண்டவருடைய இதை நம்மளுடைய ரெண்டு கேள்வி இன்றைக்கி இருக்குது. அதில் முதல் கேள்வி, ஆண்டவருடைய கடைசி ஏழு வார்த்தைகள் சிலுவையிலிருந்து அவர் பேசின அந்த ஏழு வசனங்களில் ஒரு வசனம் ஆண்டவர் இந்த திருப்பாடலிருந்து கோட் பண்ணுவார்.
ஆண்டவர் இயேசு இன்று நம்ம வாசிக்கக்கூடிய திருப்பாடலிருந்து அவருடைய சிலுவையிலிருந்து கடைசி அந்த ஏழு வார்த்தைகளில் வசனங்களில் ஒரு வார்த்தை ஒரு வசனம் இன்றைக்கி நம்ம திருப்பாடலில் வாசிப்போம். அது எங்கே அப்படின்றத கவனிக்க முயற்சிப்போம். நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்த ஒரு வசனம் தான். சரி, ரெண்டாவது, ஆண்டவரை அஞ்சுகிறவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இன்றைக்கி திருப்பாடலில் நம்ம பார்ப்போம். அது என்ன ஆசீர்வாதம்ன்றதையும் கவனித்துக்கொண்டே நம்ம வாசிப்போம். சரி, இன்றைய தினத்திற்கான விவிலிய வாசி பகுதிக்குள்ளே நம்ம ஜெபத்தோடு இணையலாம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தந்தை ஆம் இறைவனை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். சுதனாகிய ஆண்டவர் இயேசுவை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். தூய ஆவியானவரை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.
சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பத்து. இதன் பிறகு அம்மோனியரின் மன்னன் இறந்தான். அவனுக்கு பதிலாக அவன் மகன் ஆனோன் அரசாண்டான். நாகாசின் மகன் ஆனோனுடன் நான் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொள்வேன், ஏனெனில் அவன் தந்தையும் என்னோடு அவ்வாறே நடந்து கொண்டார் என்று தாவீது கூறினான். அவனுடைய தந்தையை குறித்து அவனுக்கு ஆறுதல் சொல்ல தாவீது தம் பணியாளரை அனுப்பினார். தாவீதின் பணியாளரும் அம்மோனியர் நாட்டுக்குச் சென்றனர். ஆறுதல் கூறுமாறு ஆள்களை அனுப்பியதால் தாவீது உன் தந்தையை மேன்மைப்படுத்துகிறார் என்று நினைக்கிறாயோ? நகரை கண்டு வேவு பார்த்து அதை அழிக்கவன்றோ உன்னிடம் தாவீது தம் பணியாளரை அனுப்பியுள்ளார் என்று ஆனோனிடம் அம்மோனிய தலைவர்கள் கூறினார்கள். எனவே ஆனோன் தாவீதின் பணியாளரை பிடித்து அவர்களுடைய தாடியில் ஒரு பகுதியை சிரைத்து அவர்களுடைய ஆடைகளை இடுப்பு வரை கத்தரித்து அவர்களை அனுப்பி வைத்தான். இது தாவீதுக்கு அறிவிக்கப்பட அவரும் தம் பணியாளரை சந்திக்க ஆள் அனுப்பினார்.
உங்கள் தாடிகள் வளரும் வரை எரிகோவில் தங்கி பிறகு திரும்புங்கள் என்று அரசர் சொல்லி அனுப்பினார். ஏனெனில் அவர்கள் மிகவும் அவமானப்பட்டிருந்தனர். அம்மோனியர் தாங்கள் தாவீதின் வெஞ்சினத்திற்கு உள்ளானதை கண்டனர். அவர்கள் ஆளனுப்பி பெத்ரகோபிலிருந்தும் சோபாவிலிருந்தும் இருபதாயிரம் காலாள் படையினரையும் மாக்கா நாட்டு அரசரோடும் ஆயிரம் ஆள்களோடு தோபிலிருந்து பன்னீராயிரம் ஆள்களையும் கூலிக்கு அமர்த்தினர். தாவீது இதை கேட்டு யோவாபையும் வலிமை மிகு வீரர் அனைவரையும் அனுப்பினார். அம்மோனியர் புறப்பட்டு வந்து நுழைவாயில் அருகே போருக்காக அணிவகுத்தனர். சோபாவிலிருந்தும் ரகோபிலிருந்தும் வந்த சிரியர்களும் தோபையும் மாக்காவையும் சார்ந்த ஆள்களும் திறந்த வெளியில் தனியாக இருந்தனர். தனக்கு எதிராக முன்னும் பின்னும் போரணிகள் இருந்ததை கண்ட யோவாபு இஸ்ரவேலின் வலிமை மிகு வீரருள் சிலரை தேர்ந்தெடுத்து சிரியருக்கு எதிராக நிறுத்தினார். மீதியானவரை தம் சகோதரன் அபிசாயின் பொறுப்பில் ஒப்படைத்தார். அவன் அவர்களை அம்மோனியருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தினான். மேலும் யோவாபு, சிரியர் என்னை மேற்கொள்வதாக இருந்தால்
நீ எனக்கு உதவ வர வேண்டும்.
நம் மக்களுக்காகவும் நம் கடவுளின் நகர்களுக்காகவும் நாம் வீறு கொண்டு போரிடுவோம். ஆண்டவர் தம் விருப்பப்படி செய்யட்டும் என்று கூறினார். யோவாபும் அவரோடு இருந்தவர்களும் சிரியருக்கு எதிராக போரிடுமாறு அணிவகுத்துச் சென்றனர். சிரியர் புறமுதுகு காட்டி ஓடினர். சிரியர் தப்பியோடியதை கண்ட அம்மோனியரும் அபிசாயிடமிருந்து தப்பியோடி நகருக்குள் வந்தனர். அம்மோனியருடன் போரிட்ட யோவாபு எருசலேமுக்கு திரும்பி வந்தார். இஸ்ரவேலரிடம் தாங்கள் தோற்றதை கண்ட சிரியர் மீண்டும் ஒன்றாக கூடினர். அததேசர் ஆள் அனுப்பி யூப்ரத்தீசு ஆற்றுக்கு அப்பால் இருந்த சிரியரையும் திரட்டி கொண்டு வரச் செய்தான். படைத்தலைவனான சோபாக்கின் தலைமையில் அவர்கள் ஏலாமுக்கு வந்தனர். தாவீது இதை கேட்டவுடன் அனைத்து இஸ்ரவேலையும் ஒன்று திரட்டி யோர்தானை கடந்து ஏலாமுக்கு வந்தார். சிரியர் தாவீதுக்கு எதிராக அணிவகுத்து அவரோடு போரிட்டனர். சிரியர் இஸ்ரவேலருக்கு முன்பாக புறமுதுகு காட்டி ஓடினர். சிரியருள் எழுநூறு தேர் வீரர்களையும் நாற்பதாயிரம் குதிரை வீரர்களையும் தாவீது கொன்றார். மேலும் படைத்தலைவன் சோபாக்கை அவர் வாளால் தாக்க அவனும் அங்கே மடிந்தான். அதத்தேசருக்கு கப்பம் கட்டி வந்த மன்னர்கள் அனைவரும் இஸ்ரவேலரிடம் தாங்கள் தோற்றதை கண்டு அவர்களோடு சமாதானம் செய்து அவர்களுக்கு பணிந்திருந்தனர். இதற்கு பின் சிரியர் அம்மோனியருக்கு உதவ அஞ்சினர்.
குறிப்பேடு முதல் நூல்
அதிகாரம் பதிமூன்று. தாவீது ஆயிரத்தவர் நூற்றுவர் தலைவர்களோடும் ஏனைய தலைவர் அனைவரோடும் கலந்தாலோசித்தார். தாவீது இஸ்ரேல் சபை முழுவதையும் நோக்கி கூறியது, உங்களுக்கு நலம் என தோன்றினால், அது நம் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து வருகின்றதென்றால், இஸ்ரேல் நாடெங்கிலும் வாழ்ந்து வரும் நம் சகோதரர் அனைவருக்கும் அவர்களுடன் மேய்ப்பு நிலம் சூழ்ந்த நகர்களில் வாழ்ந்து வரும் குருக்களும் லேவியரும் நம்மோடு வந்து சேரும்படி ஆள் அனுப்புவோம். சவுலின் காலத்தில் நாம் நாடிச் செல்லாமல் விட்டுவிட்ட நம் கடவுளின் பேழையை திரும்ப கொண்டு வருவோம். இது அனைவருக்கும் நலம் என்று தோன்றியதால் சபையோர் அனைவரும் அவ்வாறே செய்ய இசைந்தனர். எனவே தாவீது கடவுளின் பேழையை கிரியத் ஏயாரிமிலிருந்து கொண்டு வரும்படி எகிப்தைச் சேர்ந்த சீகோர் முதல் ஆமாத்து எல்லை வரை வாழ்ந்து வந்த இஸ்ரேலர் அனைவரையும் ஒன்று கூட்டினார். பின்னர் கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் ஆண்டவர் பெயர் தாங்கிய கடவுளின் பேழையை யூதாவைச் சார்ந்த கிரியத் ஏயாரிம் என்னும் பாகலாவிலிருந்து எடுத்துக்கொண்டு வரும்படி தாவீதும் இஸ்ரேல் அனைவரும் அவ்விடத்துக்குச் சென்றனர். அவர்கள் கடவுளின் பேழையை அபினதாபின் வீட்டிலிருந்து எடுத்து ஒரு புது வண்டியின் மேல் ஏற்றினர். உசாவும் அகியோவும் வண்டியை ஓட்டி வந்தனர். தாவீதும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் தங்கள் முழு ஆற்றலுடன் கடவுளுக்கு முன்பாக சுரமண்டலங்கள், யாழ்கள், மத்தளங்கள், கைத்தாளங்கள், எக்காளங்கள் இவற்றை இசைத்து மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரித்து பாடினர். அவர்கள் கீதோன் களத்தில் வந்தபோது மாடுகள் இடறவே உசா பேழையை பிடிக்க தன் கையை நீட்டினான். நீட்டவே ஆண்டவரின் சினம் உசாவுக்கு எதிராக கிளர்ந்து அவன் தன் கையை பேழையை நோக்கி நீட்டினதால் அவனை சாகடித்தார். அவன் அங்கேயே கடவுள் திருமுன் இறந்தான். ஆண்டவர் உசாவை அழித்ததை முன்னிட்டு தாவீது பெருந்துயருற்றார். அந்த இடத்துக்கு பேரேட்சு உசா என்று பெயரிட்டார். அப்பெயர் இந்நாள் வரை வழங்கி வருகிறது. அந்நாளில் தாவீது கடவுளுக்கு அஞ்சி, கடவுளின் பேழையை என்னிடம் கொண்டு வருவது எப்படி என்று சொல்லி தாவீதின் நகருக்கு தம்மிடம் பேழையை கொண்டு வராமல் இத்தியரான ஓபேது ஏதோம் வீட்டில் கொண்டு போய் வைத்தார். கடவுளின் பேழை ஓபேது ஏதோம் வீட்டில் அவர் வீட்டாரோடு மூன்று மாதம் இருந்தது. அந்நாளில் அவர் வீட்டாருக்கும் அவருக்குரிய அனைத்திற்கும் ஆண்டவர் ஆசி வழங்கினார்.
திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும். எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும். என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும். ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். உமது பேரன்பில் நான் களி கூர்வேன், அக்களிப்பேன். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர். என் இக்கட்டுகளையும் நீர் அறிந்துள்ளீர். என் எதிரியின் கையில் என்னை நீர் விட்டுவிடவில்லை. அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தீர். ஆண்டவரே, எனக்கு இரங்கும். ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை அடுத்திருப்போரின் பேரிழிவுக்கு ஆளானேன். என் நண்பர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன். என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். இறந்தோர் போல் நினைவினின்று நான் அகற்றப்பட்டேன். உடைந்து போன மட்கலம் போல் ஆனேன். பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. எப்பக்கமும் பேரச்சம் சூழ்ந்தது. அவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தார்கள். என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள். ஆண்டவரே, நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும்.
உமது முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடினேன், என்னை வெட்கமுற விடாதேயும். பொல்லார் வெட்கிப் போவார்களாக, பாதாளத்தில் வாயடைத்து போவார்களாக. பொய் சொல்லும் வாய் அடைபட்டு போவதாக. செருக்கும் பழிப்புரையும் கொண்டு நேர்மையாளருக்கு எதிராக இருமாப்புடன் பேசும் நா கட்டுண்டு கிடப்பதாக. உமக்கு அஞ்சி நடப்போர்க்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது. உம்மிடம் அடைக்கலம் புகுவோர்க்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. மனிதரின் சூழ்ச்சியினின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறைப்பினுள் வைத்துள்ளீர். நாவுகள் கிளப்பும் பூசலினின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தினுள் வைத்து காக்கின்றீர். ஆண்டவர் போற்றி போற்றி. ஏனெனில் முற்றுகையிடப்பட்ட நகரினில் அவர் தம் பேரன்பை வியத்தகு முறையில் எனக்கு விளங்கச் செய்தார். நானோ கலக்கமுற்ற நிலையில் உமது பார்வையினின்று விலக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டின போது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தீர். ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதியுடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் இருமாப்புடன் நடப்போர்க்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றார். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள்.
ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளுக்கான இந்த இறை வார்த்தை பகுதிகளுக்காக நன்றி அப்பா. உங்களுடைய வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. தாவீதை போல எங்களுடைய உயர்வில் நீங்கள் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிற அந்த நேரத்தில் நாங்கள் பிஸி ஆயிராமல் எங்களுடைய நீங்கள் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்திலேயே எங்களை நாங்கள் மறந்து விடாமல் ஆண்டவரே உங்களை நினச்சி அந்த ஆசீர்வாதத்துக்கு மத்தியில் வானத்தை பார்த்து, ச்சே இதெல்லாம் உங்ககிட்ட இருந்தானே வந்துச்சு ஆண்டவரே, thank you Lord, thank you Jesus, thank you அம்மா அப்படின்னு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு உள்ளத்தை எங்களுக்கு தாங்கப்பா. அம்மா, எந்த ஆசீர்வாதம் எங்களை ஆண்டவரிடமிருந்து பிரிச்சிருமோ, அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து போட்டுருங்கம்மா, எங்களுக்கு அது வேண்டாம். ஆசீர்வாதம் இல்லாமல் கஷ்டப்பட்டு துன்பத்தில் துன்புற்றுட்டு இருந்து ஆண்டவரோட இருப்பதை விட வேறு எதுவுமே எங்களுக்கு வேணாமா. சந்தோஷமாக சுகபோகத்தோட ஆண்டவரை மறந்து வாழ்வதை விட துன்பத்தில் ஆண்டவரோடு இணைஞ்சிருக்கிறது போதும், வேற எதுவும் வேணாம். ஏன்னா அந்த சுகங்கள் அந்த ஆசீர்வாதங்கள் ஒரு நாள் தீர்ந்து போகும், அது ஒரு நாள் மறைஞ்சு போகுமா. ஆனால் இது மறையாது. துன்பங்கள் இருந்தாலும் ஆண்டவர் என்றைக்குமே மாற மாட்டார். ஆண்டவர் நிலையானவர். அந்த அன்பில் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை பதித்து வைக்க எங்களுக்கு அந்த ஒரு முதிர்ச்சியையும் புரிதலையும் நுண்ணறிவையும் ஞானத்தையும் தந்தரலும் அம்மா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அம்மாந்தர்களே, இன்றைய தினத்திற்கான அந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதிலை பார்த்துருவோம். ஆண்டவர் பேசின கடைசி ஏழு வசனங்களில் சிலுவையிலிருந்து ஒரு வசனம் இன்றைய திருப்பாடலில் இருக்கும் நம்ம அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது எந்த வசனம் அப்படின்னா அஞ்சாம் வசனம், திருப்பாடல் முப்பத்தி ஒன்று அஞ்சாம் வசனம். தாவீது சொல்றாரு, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தோன்னா உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன், my spirit. வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். பாருங்களேன், அந்த இடத்துல இந்த டோடா சாம்ஸ் என்னன்னா, நிறைய பேர் கேட்பாங்க, ஆண்டவர் இயேசு வந்து கடவுள், ஆனாலும் கூட லூக்கா நற்செய்தி இருபத்தி மூணு நாற்பத்தாறாம் வசனத்தில் ஆண்டவர் ஏன் வந்து ஆண்டவரே என் உயிரை நான் உன் கையில் ஒப்படைக்கிறேன், என் இறைவா என் இறைவா என்னை ஏன் கை நிகழ்ந்தீர், திருப்பாடலில் இருபத்தி ரெண்டு. ஆண்டவர் எல்லாம் தாவீதினுடைய பாடுகளின் திருப்பாடலை எல்லாத்தையும் எடுத்து சைட் பண்ணுறாரு. ஆண்டவர் சிலுவையிலிருந்து இறை வார்த்தையாக பேச பாருங்க. ஆண்டவர் பேசினாலும் இறை வார்த்தை தான், மாதா பேசினாலும் இறை வார்த்தைகள் தான் இருக்குது. அப்போ அவங்க மைண்டு ஃபுல்லாக அதை மெமரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க போல், மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ ஏன் கடவுள் இயேசு வந்து கடவுளாக இருந்தார், அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு மனவிரக்திக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அதுக்கான இறையியல் அறிஞர்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, it is a Toda Psalm. அது ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஒரு திருப்பாடல். ஆக்சுவலாக அந்த திருப்பாடல் எப்போ ஜெபிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, லேவியர் ஏழாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், நல்லுறவு பலி, ஃபெலோஷிப் ஆஃபரிங். அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இவங்க நேர்த்திக்கடன் செலுத்தலாம், வவ்ஸ், அப்படி இல்லைன்னா அவங்கள விருப்பமாக ஃப்ரீ will offering கொடுக்கலாம். இல்லை நன்றி பலி, thanks giving offering, ஆண்டவர் செஞ்ச நன்மைக்கு நன்றி பலி செலுத்தலாம். அதை செலுத்தும் போது இந்த டோடா சாம்ஸை வந்து வாசிப்பாங்க. அப்படின்னா இந்த நன்றி திருப்பாடல்களை அந்த நன்றி பலி செலுத்தும் போது வாசிப்பாங்களாம். அப்போ பாருங்களேன், அந்த டைமில் நீங்கள் அந்த லேவியர் ஏழாம் அதிகாரத்தில் நம்ம வாசிச்சோன்னா தெரியும், அப்பத்தையும் அந்த அந்த பலி செலுத்தக்கூடிய அந்த விலங்கினுடைய ரத்தத்தையும் அவங்க தெளிப்பாங்க. அப்பமாக வழங்கணும் அந்த பலியை செலுத்தும் போது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆண்டவர் இங்கே அப்படிப்பட்ட ஒரு திருப்பாடல், டோடா திருப்பாடல்களை எடுத்து சிலுவையில் பலியாக அவர் செலுத்தும் போது பயன்படுத்துகிறார். அப்படின்னா அவர் அங்கே நன்றி பலி செலுத்திட்டு இருக்கார் ஆண்டவருக்கு. அப்போ அவர் என் இறைவா என் இறைவா என்னை ஏன் கை நிகழ்ந்தீர், ஆண்டவரே என் உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன், இதெல்லாம் அவர் வந்து திருப்பாடல் அங்கே கோட் பண்ணிகிட்ருக்காரு. இந்த திருப்பாடல் எல்லாமே அப்போதைக்கு அது கஷ்டமாக துவங்கும். ஆனால் முடிவில் ஆண்டவர் மேலே நம்பிக்கையிலையும் நன்றியிலும் அவர் விடுவிச்சார்ன்ற அந்த ஒரு நன்றியிலையும் அது முடியும். அதனால தான் இந்த திருப்பாடல்களை எடுத்து நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து அந்த லேவியர்கள் புத்தகத்தில் நம்ம பார்க்குறோம், அவங்க நன்றி பலி செலுத்தும் போது பயன்படுத்துகிறாங்க இந்த டோடா திருப்பாடல்களை. ஸோ இதுலேருந்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவர் அங்கே ஒரு ஒரு மன விரக்தியில் இதை பேசலை. ஆண்டவர் அங்கே நன்றி பலி செலுத்துகிறார். அதுவும் பாருங்கள், அப்பமும் அந்த விலங்கின் ரத்தத்தையும் தெளிக்கக்கூடிய நன்றி பலியின் திருப்பாடல் எடுத்து அங்கே பேசுகிறாரு. அவர் முதல் நாள் ராத்திரி நன்றி பலி செலுத்தினார். அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறினார். இங்கே அதே நன்றி செலுத்தக்கூடிய திருப்பாடலை சிலுவையிலிருந்து அவர் ஜெபிக்கிறார். எப்படி பாருங்களேன், அந்த மேல்மாடி அறையில் நடந்த அந்த அந்த இறுதி ராவுணமும் இந்த சிலுவையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பலியும் ஒன்று தான். ரெண்டுமே நன்றி பலி. அதனால தான் நம்ம திருப்பலியில் யூக்ரிஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் நன்றி, நன்றி பலி. நம்ம ஒவ்வொரு முறை திருப்பலிக்கு போகும்போது அது நன்றி பலி. சரி, ரெண்டாவது வசனம் பாருங்கள். ரெண்டாவது கேள்வி, ஆண்டவருக்கு அஞ்சுபவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டு? இன்றைக்கி திருப்பாடல் சொல்லுது பத்தொன்பதாவது வசனத்தில், உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கின்ற நன்மை எத்துணை பெரியது, உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. அவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் வச்சுக்கிட்டு இருக்காராம் அவரை அஞ்சி வாழ்கிறவங்களுக்கு. ஆண்டவரின் நன் அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மைகள் எத்தனை, எவ்வளோ பெரிய குட்னஸ் வச்சுட்டு இருக்கார் ஆண்டவர். அப்போ பாருங்களேன், அவர் அஞ்சு நடந்தால் அவர் நம்ம வழிகளை கற்றுத் தருவார். அஞ்சு நடந்தால் ஆண்டவர் நமக்கு அவருடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கொடுக்குறார். வானத்தூதர்களை அனுப்பி நம்மை சூழ்ந்து கொள்கிறார். அவரோட அன்பு நம்மை சூழ்ந்திருக்கும். எவ்வளோ வாசிச்சோம் ஃபியர் ஆஃப் காடுக்கு. இப்போ நம்ம அதை தான் கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. நீங்கள் திருப்பாடலில் பாருங்கள், ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம், பதினோராம் வசனத்தெலாம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஆண்டவர் அதே ஒரு அந்த ஒரு ஃபீலில் தான் ஆண்டவருடைய பாடுகளை குறிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். அவர் பாருங்கள் சொல்கிறாரு, துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. தாவீது சொல்கிறாரு, ஆண்டவர் இந்த திருப்பாடலை தான் சிலுவையிலிருந்து கோட் பண்ணுறாருன்னா அவ்வளவு அவரும் ஃபீல் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். அவ்வளவு ஆண்டவர் கஷ்டப்பட்டிருக்காருன்னு அர்த்தம்.
அவர் அந்த திருப்பாடல் பாருங்க, துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது, என் எலும்புகள் தளர்ந்து போகின்றது. ஆண்டவர் அப்படிப்பட்ட பாடுகளை உணர்ந்திருக்கார். அவர் சொல்ல பாருங்க, என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். சுற்றி இருக்கவங்களாம் இகழ்ந்தாருங்கள்னு நற்செய்தியாளர்கள் பதிவு செய்கிறாங்க, ஞாபகம் இருக்கா? அது இதுதான். இந்த திருப்பாடல் அங்கே நிறைவேறி கொண்டிருக்கிறது. தாவீதினுடைய அந்த பாடுகள் ஆண்டவர் இயேசுவில் நிறைவேறுகிறது. தொடர்ந்து பாருங்க, என்னை தெருவில் பார்ப்போர் எல்லாம் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். ஜோசிஃபஸ் அப்படின்ற அந்த ஒரு ஹிஸ்டோரியன், அவர் ஒரு வரலாற்று அறிஞர், இஸ்ரேலினுடைய வரலாற்று எழுதினவர். உலகம் ஃபுல்லாக அவர் ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்சவர், பரிச்சயமான ஒரு வரலாற்று அறிஞர் ஜோசிஃபஸ். ஜோசிஃபஸ் சொல்லுகிறார், சிலுவை மரணம் ரொம்ப கொடூரமானதான். அடித்து நம்ம பார்க்குறோம், கசையால் அடித்து ஆண்டவரை வந்து சிலுவையில் அறைய ஒப்புவித்தார்னு. அந்த கசையால் அடிக்கிறது அவங்களுடைய அந்த வயிற்றின் குடல்கள் எல்லாம் வெளியே தொங்குமா. அதனால் ஒருத்தர் அந்த சிலுவையை தூக்கிட்டு அந்த ரோட்டில் போகும்போது எல்லாம் முகத்தை மறைச்சிக்குவாங்க, அவரை விட்டு ஓடிடுவாங்களாம், பார்க்க முடியாத அளவுக்கு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு சாவை ஆண்டவர் மனமும் வந்து ஏற்றுக்கிறாராம். அதனால தான் நீங்கள் நம்ம வாசிக்கிற திருப்பாடல், என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். அந்த அளவுக்கு உரு குலைந்திருந்தார். அதான் நம்ம எசாயா வாக்னர்லையும் வாசிக்கிறோம் ஐம்பத்தி மூணில். அதே போல் இன்றைக்கி பதிமூன்றாம் வசனம் பாருங்கள், பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. அவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும்னு பழி சுமத்துனாங்களே, இவன் கோயில் இடித்து கட்டுவான்னு சொல்லி வீணாக பழி சுமத்துனாங்களே, அது ஆண்டவருடைய காதில் விழுந்துச்சான். எப்பக்கமும் பேச்சும் சூழ்ந்தது, அவர்கள் ஒன்று கூடி எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர், என் உயிரை பறித்திட திட்டம் தீட்டினர். பாருங்களேன், ஆண்டவர் அவருடைய அவருடைய மினிஸ்ட்ரி, அவருடைய பணிவாழ்வு தொடங்கினதுலேருந்தே அவரை கொல்ல துடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவர் கடவுளை அப்பான்னு சொன்னார். அவர் ஓய்வு நாளை மீறினதாக அவங்க தப்பாக நினச்சாங்க யூதர்கள். இவ்வளோ நடந்துட்டுருக்கு. கடைசியாக லாசர் உயிர்த்தெழ செய்ததுக்கப்புறம் ஆண்டவரை கொல்லவே அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து, தலைமை குருக்கள் தலைமைச் சங்கத்தில் இருக்கு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சதித்திட்டம் தீட்டினாங்க. அது இங்கே இறைவாக்க உரைக்கிறார் பாருங்க தாவீது அவருடைய பாடுகளின் போது. அந்த இறைவாக்கு அங்கே ஆண்டவரில் நிறைவேறுகிறது. பதினஞ்சாம் வசனம் பாருங்க, என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. பாருங்களேன், தாவீது எவ்வளோ அழகாக யோசிக்கிறார் பாருங்களேன். இது நம்மளுடைய வாழ்வும் அப்போ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நொடியும் கடவுளோட கையில் உள்ளது. நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பதினேழாம் வசனத்தை பாருங்க, ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடினேன், என்னை வெட்கமுற விடாதே. பர்சனலாக நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே நான் உங்களை நம்பியிருக்கேன், என்னை வெட்கப்பட விட்டுறாதீங்க அப்பா, உங்களுடைய நாமத்தின் பொருட்டு. தாவீது இன்னைக்கு அதை பயன்படுத்துகிறாரு. ஆண்டவரே உங்களுடைய நாமத்தின் பொருட்டு என்னை விடுவீங்க. ஏன்? ஏன்னா நான் உங்களை நம்பியிருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் டெய்லி நான் ஜெபமாலை ஜெபிக்கிற பையன் உங்களுக்கு தெரியும். நான் திருப்பலிக்கு போகிற பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். நான் அசிங்கப்பட்டேன்னா அது உங்களை நம்பினவங்களுக்கு இப்படி ஆச்சுன்னு தான் சொல்லுவாங்க ஆண்டவரே.
ஆக மொத்தம் இதையும் நம்ம ஜெபத்தில் பயன்படுத்தலாம். ஆண்டவர் உண்மையை நான் நோக்கி நம் மன்றாடுகிறேன், நம்பியிருக்கேன், என்னை வெட்கப்பட விட்டுறாதீங்க அப்பா, உங்களுக்காக காத்திருக்கேன். He will come back. ஆண்டவர் நமக்காக திரும்பி வருவார், நம்மை கீழிருந்து தூக்கி எடுப்பார். சரி அன்பார்ந்தவர்களே, நாளை தினத்தில் நாளை தினத்திற்கான வீடியோ நம்ம சந்திக்கலாம். நாளைக்கு தாவீதினுடைய பாவத்தை நாம் பார்க்க போகிறோம். அவ் இவ்வளோ நல்லா இருக்க தாவீது எப்படி விழுந்தார், எப்படி விழுந்தார், அதிலிருந்து நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடத்தை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். நாளை தினத்தில் நாளை தினத்திற்கான வீடியோவில் சந்திக்கலாம். ஆமீன்.